படாத கஷ்டங்கள் அனைத்தையும் கடகராசிக்காரர்கள் மொத்தமாக பட்டார்கள். நிறைய துக்கங்கள், தோல்விகள், அவமானங்கள், வெளியில சொல்லி கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைய இடங்கள்ல வம்பு வழக்கு பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளேயே பிரிவினை. ஏன்னா நீங்க அத்தியாவசியமான விஷயங்களையே செய்யலையே, செய்ய முடியலையே, உங்கள் கூட எப்படி நான் குடும்பம் நடத்துவது, இப்படிங்கிற மாதிரி பிரச்சனையை, பிரிவினையை நோக்கி எல்லாம் பயணம் ஏற்பட்டது. நிறைய இடங்கள்ல என்ன ஆச்சு, குறிப்பாக அந்த பூசம் எங்கள் நட்சத்திரம், நாங்கள் போனது மோசம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய துக்கங்களையும் துரோகங்களையும் துயரங்களையும் இவர்கள் சந்தித்தார்கள். இவர்களுக்கு அதற்குண்டான ஒரு பரிசுகளையோ இல்லை ஒரு ப்ரொமோஷனையோ ஒரு இன்க்ரிமெண்ட்டையோ ஒரு ஷேரையோ கொடுக்கவில்லை. ஆனால் நல்லா இவங்களை மாடு மாதிரி வேலை வாங்கினார்கள். இவங்களுக்கு வேற வழி இல்லை, வேறு இடத்தில் இவர்களால் சோபிக்க முடியாது, அடிப்படையான விஷயங்கள் கூட இவர்களுக்கு கிடைக்காது, ஒரு அடிமை என்னிடம் சிக்கிவிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இவர்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த கம்பெனி நபர்களாக இருந்தாலும் சரி, இவர்களை நடத்தினார்கள். இப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம்.